TASMAC வழக்கில் ED அதிகாரிகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் அதிரடி காட்டியுள்ளது நீதிமன்றம். எத்தனை முறை நீதிமன்றம் அறிவுரை சொல்லியும் மாறாமல் மீண்டும் மீண்டும் அசிங்கப்பட்டு குட்டு வாங்கும் தமிழ்நாடு அரசு. திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் TASMAC சுத்தி பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருந்தது. ஆரம்பத்தில் அமைச்சர் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கு உத்தரவு போட்டாரு, அதனால பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டது. அதை கடுமையாக மறுத்தாரு அமைச்சர் செந்தில் பாலாஜி. அப்படிலாம் கிடையவே கிடையாது, எந்த கடையிலையும் பாட்டிலுக்குலாம் எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்கல, அப்படி ஒருவேளை அப்படி வாங்கினாங்க அப்படின்னா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. அதன் தொடர்ச்சியாக கொஞ்ச நாள் கழிச்சு அமைச்சர் வேறு ஒரு வழக்குல கைதாகி சிறை போனாரு. சமீபத்தில் டாஸ்மாக்குள்ளேயே புகுந்து ED அதிகாரிகள் கடுமையான சோதனை நடத்தினாங்க. இந்த சோதனையில வெளியில வந்த தகவல்கள் என்ன அப்படின்னா மக்களை பயங்கர ஆச்சரியத்துக்கும் பிரமிப்புக்குமே ஆட்படுத்துச்சு. அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்ற விமர்சனமும் குற்றச்சாட்டும் தாண்டி இந்த டெண்டர் எடுக்கிறதுல இருந்து பாட்டிலில் விற்கிறதுல இருந்து ஃபேக் ஸ்டிக்கர்ஸ் அடிக்கிறது இப்படி ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல இதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து ஆமோதிக்கிற விதமா பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா 1000 கோடி இல்ல அதற்கும் மேல ஊழல் இருக்கு, அதற்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, ED அதிகாரிகள் வந்து நேர்மையா செயல்பட்டு இந்த உண்மையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொன்னாரு. நாம கூட அதுக்கு மக்கள் மத்தியிலையும் சரி ஊடகவியலாளர்களும் சரி என்ன சொன்னாங்க அப்படின்னா நெருப்பு இல்லாம புகையாது, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, அதனாலதான் ED அதிகாரிகள் வந்து இந்த அளவுக்கு உள்ள போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ED அதிகாரிகள்ட்ட இருந்து எந்த ஒரு அத்தன்டிகேட்டடான தகவல்களோ இல்ல எந்த ஒரு விஷயமும் வரல. ஆனா ED அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1000 கோடி பக்கம் இங்க வந்து ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா ED அதிகாரிகள் வந்து டாஸ்மாக்குள்ளெல்லாம் வரக்கூடாது, அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள வந்து சோதனை நடத்தும் போது பெண்கள் கிட்ட ரொம்ப காட்டமா நடந்துக்கிட்டாங்க, எங்க கிட்டையும் கடிந்து நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து ஒரு வழக்கு தொடுக்குது. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா நீங்க உங்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, அந்த குற்றச்சாட்டை இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஒரு தமிழ்நாடு அரசு வந்து இப்படி அதிகாரிகளுக்காக வந்து ED டிபார்ட்மெண்ட் மேல வந்து ஒரு வழக்கு தொடுத்தது வந்து உண்மையிலே வேதனையா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா நீங்க உங்களுக்கு அதிகாரிகள் வந்து ED அதிகாரிகள் வந்து உங்களை வந்து சரியான நடத்தலை, உங்க போனை வந்து புடுங்கி வச்சுட்டாங்க, உங்களை வந்து காட்டமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதிகாரிகள் வழக்கு தொடுக்கட்டும், ஆனா ஒரு அரசாங்கம் வந்து வழக்கு தொடுக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு சமூகத்துக்கு நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு பயங்கரமா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து தமிழ்நாடு அரசு கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பல ஆண்டுகளா வந்து பாடம் மட்டும்தான் கத்துட்டு இருக்கு, ஆனா அதை செயல்படுத்துறது இல்லை. இப்போ எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, மக்கள் பிரச்சனை இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஃபண்ட்ஸ் ரிலீஸ் ஆகலன்னு சொல்றீங்க, இப்படி ஏகப்பட்ட மக்கள் பிரச்சனை இருக்கு. மக்கள் வேண்டாம் என்று ஆயிரக்கணக்கான திட்டத்தை எதிர்த்து போராடுறாங்க.
கெயில் எரிவாயு திட்டம், கதிராமங்கல போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், இப்போ வந்துட்டு பரந்தூர் விமான நிலையம், இப்படி ஏகப்பட்ட விஷயத்துல மக்கள் வந்து எங்களுக்கு இது வேண்டவே வேண்டாம் சாமி அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. ஆனா இதுலலாம் கவனம் செலுத்தாம இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் வந்து எங்களோட ஊதியத்தை வந்து நீங்க எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு கேட்டு போராடுறாங்க. அந்த மாற்றுத்திறனாளிகளை கூட கைது பண்ணி ஒரு மண்டபத்தில் அடைச்சு வைக்கிறீங்க. இதுல கவனம் செலுத்தக்கூடிய அரசு இன்னைக்கு ED டிபார்ட்மெண்ட் மேல ஏன் இவ்வளவு ஒரு வன்மத்தை கக்கணும்? நாம எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், உங்க மேல தவறு இல்லையா, உங்க அரசாங்கத்து மேல உங்க வந்து குற்றம் சாட்டுறாங்களா, நீங்க சவால் விடுங்க, சேலஞ்ச் பண்ணி எனது தலைமையில் இயங்கக்கூடிய இந்த அரசு மீது நீங்க குற்றம் சுமத்துறீங்க, அப்படி ஒரு குற்றமே கிடையாது, நாங்கள் எதையும் சட்ட ரீதியாக சந்திப்போம் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு ED அதிகாரிகள் மேலேயே நீங்க வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி கேட்க தோணுது அப்படின்னா, ED அதிகாரிகள் வந்து உங்க அலுவலகத்துக்குள்ள புகுந்து போனை வாங்கி வச்சுட்டாங்க, உங்ககிட்ட காட்டமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு. அது அவங்களோட வேலை தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வேர்ல்டு அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு போன்ல இருந்து ஒரு மெசேஜ் ஈஸியா பாஸ் பண்ணிட முடியும், ஆதாரங்களை சேகரிக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதனால பாதுகாப்பு கருதி அவங்க வாங்கி வச்சிருந்திருக்கலாம். சரி, ஒருவேளை உங்களுக்கு அது தவறா படும் பட்சத்தில் செந்தில் பாலாஜி அமைச்சர் அவருடைய வீட்டில் வந்து ஐடி ரைடு நடந்தது. அந்த ஐடி அதிகாரிகள் போனப்ப அவங்க எப்படி தாக்கப்பட்டாங்க, அவங்களுடைய கார் எப்படி தாக்கப்பட்டது, அந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்ன, அந்த கட்சி தொண்டர்கள் மீதோ இல்லை அந்த அங்க தாக்கப்பட்டவர்கள் மீதோ ஏதோ ஒரு கரிசனம் காட்டப்பட்டுச்சா, இல்ல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா? கண் துடைப்பு நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டுச்சு. உங்களுக்கு இன்னைக்கு ED அதிகாரிகள் மேல நீங்க இவ்வளவு தூரத்துக்கு ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய நீங்க, அப்ப அன்னைக்கு ஐடி அதிகாரிகளுக்கு வந்து அவ்வளவு பெரிய அநீதி இழைக்கப்பட்டது, கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது. எதுக்கு? அவங்க வீட்டில் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து யார் வீட்டில் வேணாலும் போகலாம். நாளைக்கு என் வீட்டில் கூட வந்துட்டு சந்தேகம் இருக்குமா, என்னைய கூட கூப்பிட்டு விசாரிக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த நாட்டில் இருக்கோம், இந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம இருக்க முடியும், இந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்க முடியும். நாம வந்து விதிவிலக்கு கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல கூட அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தொண்டர்களும் ஆதரவாளர்களும் அப்படி ஒரு கடுமையான நடந்துக்கிட்டாங்க ஐடி அதிகாரிகளுக்கு எதிராக. இன்னைக்கு இந்த விஷயத்துக்காக தமிழ்நாடு அரசு இவ்வளவு தூரம் போய் கோர்ட்ல போராடி வாதாடி அப்படி உங்களுக்கு நீதி கிடைக்கணும், உங்களுக்கு நல்ல விஷயம் உங்களுக்கு ஃபேவராக கிடைச்சிருக்கு கிடையாது. உங்களுக்கு வந்து நீதிமன்றம் வந்து தலையில கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, பல ஆண்டுகளும் உங்களுக்கு கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. எத்தனை விஷயத்தில் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, சவுக்கு சங்கர் வழக்காகட்டும், ஐயா டிராபிக் ராமிச வழக்காகட்டும், இப்படி ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கும் போதும் கூட இது DMK Government தான் பண்ணது கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த அதிமுக அரசும் அதே தான். தங்களுக்கு ஒன்று தேவை, தாங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கணும், தங்களுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னா உடனடியாக நீதிமன்றத்தை நாடிடுறது. எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்குல்ல, அதுல கவனம் செலுத்துங்க. மக்களுக்காக நீங்களே போயிட்டு ஒரு பொதுநல வழக்கு போடுங்க. மக்கள் வந்து இந்த திட்டமெல்லாம் வேண்டாம்னு சொல்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை திணிக்குது அப்படின்னு சொல்லுங்க. நீட்ல வந்து இன்னைக்கு வரைக்கும் நீட்டோட ரகசியம், ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்க தான் பாக்கெட்ல வச்சிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீட்னால பல மாணவர்கள் உயிர் போய்கிட்டே தான் இருக்கு, அதுல கவனம் செலுத்தலாம். மக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அன்றாட வாழ்க்கையில சாப்பாடுக்கு கஷ்டப்படுறாங்க, பெட்ரோல் போடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அப்ப அவங்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா? அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனையே இல்லை, ஆனா மக்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
உடனே அரசியல்வாதிகளுக்கு மட்டும் எந்த சுமையும் இல்லையா? இருக்கட்டும். ஆனால் யாரும் உங்களை வற்புறுத்தி நீங்கள் மினிஸ்டர் ஆகணும், நீங்கள் எம்எல்ஏ ஆகணும், எந்த மக்களாவது உங்களை வற்புறுத்தினாங்களா, திணிச்சாங்களா? நீங்கள் தானே விருப்பப்பட்டு அந்த சீட்டில் போய் உட்காரீங்க. அந்த சீட்டில் போய் உட்காந்ததுக்கப்புறம் பதவி உயர்வு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்றது? நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறேன், இரவு 12 மணிக்கு தூங்குறேன், மக்களுக்காக உழைக்கிறேன். உழைக்கணும் தானே ஐயா நீங்கள் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்டு கையெடுத்து கும்பிட்டு மக்கள்கிட்ட என்ன நம்புங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறீங்க. அப்போ அப்பேற்பட்ட மக்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும் இல்லையா? இப்போ மக்களுக்கு, பல்வேறு மக்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. ஏன்னா 50% மக்கள் வந்து ஃபோனில் வந்து ரொம்ப ஆக்டிவாக லைவாக இருப்பாங்க. 50% மக்கள் வந்து கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இப்படிப்பட்ட விஷயங்கள் போய் சேருமான்னு தெரியல. அப்போது வாக்களிச்சவங்களுக்கும் சரி, வாக்களிக்காதவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே நீங்கள் உண்மையாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தில் உங்களை கடுமையாக சாடுறாங்க. இந்த அரசு வந்து இப்படி பண்ணக்கூடாது, இது வந்து நல்லா இல்லை, இது வந்து மக்களை வந்து மதிக்கக்கூடிய செயல் கிடையாது, ஒரு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முன்னோடியாக இருக்கணும், ஆனால் நீங்களே வந்து இப்படி வந்து தவறுக்கு துணை போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு நல்ல முதலமைச்சர், ஒரு நல்ல ஆட்சி என்ன இருக்கணும்? ஐயா செந்தில் பாலாஜி மேலே ஒரு குற்றம் வச்சாங்க, ஆனால் மீண்டும் அதே துறையை தூக்கி அவர்கிட்டே கொடுத்துருக்கீங்க. மீண்டும் அந்த துறையை சுற்றி மீண்டும் மீண்டும் சர்ச்சை எழுந்துகிட்டே இருக்கு. இப்பேற்பட்ட சர்ச்சைகள் எல்லாம் எழும்பொழுதும் சமீபத்தில் கூட ஐயா பொன்முடி என்ன பேசினாரு உலகத்துக்கே தெரியும். அப்பேற்பட்ட ஆபாச பேச்சு பேசினாரு. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவி, அந்த பதவி என்ன ஒரு ஜனாதிபதி பதவியா? அந்த பதவியை உடனடி நாங்கள் பெற்றுட்டோம், மீண்டும் வந்து அவர் பதவியிலிருந்து விலக்கிட்டோம். அது கிடையாது. சம்பந்தமே இல்லாத விஷயங்களத்துலலாம் தமிழ்நாடு அரசு வந்து கவனம் செலுத்துது. உண்மையிலேயே மக்கள் விஷயத்திலையும் தமிழ்நாடு அரசை வந்து எப்படி மக்கள் அதிருப்தியில் இருக்கிற மக்களை நமக்கு திருப்தி அளிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்றதுல அதில் கவனம் செலுத்தியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பாதி அதிருப்தி பாதி திருப்தி அப்படின்ற நோக்கத்துக்கு போயிருக்காது. உண்மையிலேயே உங்களை வந்து மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு மாற்றம் வேணும்னு ஒரு 3% தான் டிஃபரன்ஸ்னு வச்சுக்கலாம் உங்களுக்கும் அதிமுகவுக்கும். ஆனால் மக்கள் மாற்றம் வேணும்னு ஏதோ ஒன்றில் போட்டிருக்காங்களே, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. முதன் முறையாக நீங்கள் முதலமைச்சராக வந்திருக்கீங்க, உங்க கையில் அவ்வளோ அதிகாரம் இருக்கு. அதிகாரத்தை மிஞ்சி எதுவுமே கிடையாது. ஐயா அம்பேத்கர் சொல்றாங்க, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. எல்லாமே ஈஸி தான். ஏன்னா பவருக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஒரு சில நபர்களை காப்பாற்றுவதற்கும் இருக்கக்கூடிய மைனஸ் எல்லாத்தையும் ப்ளஸ் ஆக்குறதுக்கு முயற்சி பண்றதை விட்டுட்டு தமிழ்நாடு அரசு மக்களுக்காக உண்மையிலே உழைக்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.